யார் சாமி இவன் சூப்பராக இப்படி எடிட் பண்ணிக்கிறான். ரீசெண்டாக கமல் சாருக்கு ஒரு பெரிய டிசாஸ்டரான படம் தான் தக் லைஃப் படம். இந்த தக் லைஃப் படத்தை அடிக்காத ஆளுங்களே இல்லை, இன்க்ளூடிங் நம்ம சேனலில் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த தக் லைஃப்க்கு ஒரு ரோஸ்ட் வீடியோ போட்டிருக்கோம். தோண்ட தோண்ட தங்கம் கிடைக்கிற மாதிரி இந்த படத்துக்கு டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா ஒரு ரோஸ்ட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா வந்துனே இருந்துச்சு. அதே மாதிரி இன்ஸ்டாகிராமில் ரீசெண்டாக பார்க்கும்போது இந்த வீடியோவை பார்த்தேன், பயங்கரமாக சிரிச்சேன் கைஸ். உங்களுக்கும் கன்ஃபார்மாக சிரிப்பு வரும்னு நினைக்கிறேன். படத்தில் அவங்க கதைன்னு ஒன்று வச்சாங்க பார்த்தீங்களா, அதுக்காக பதில் இந்த எடிட்டிங்கில் வர கதை ரொம்பவே சூப்பராக இருக்குது. அந்த கதையை பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இப்போ அந்த வீடியோவை பாருங்க.
அங்க சந்திரமுகியின் ஒரு நாட்டியக்காரியின் நாட்டியத்தை பார்த்து அவ அழகுல மயங்கி அவளை தன்னுடைய ஆசநாயியா ஆக்கிக்கணும்னு ஆசைப்பட்டாரு. ஆனா சந்திரமுகி அதுக்கு சம்மதிக்கல. ஏன்னா அவளுக்கு ஏற்கனவே குணசேகரன் ஒரு நாட்டியக்காரன் காதலனா இருந்தான். அது தெரிஞ்சும் சந்திரமுகியோட விருப்பத்தை மீறி ராஜா அவளை வலுக்கட்டாயமா தூக்கிட்டு வந்துட்டாரு. சந்திரமுகியோ ராஜாவுக்கு தெரியாம அந்த குணசேகரனை அரண்மனைக்கு பின்னால இருக்கிற வீட்டுல தங்க வச்சு அவனை அடிக்கடி சந்திச்சுக்கிட்டே இருந்தான். இதை எப்படியோ தெரிஞ்சுக்கிட்ட ராஜா ஒரு துர்காஷ்டமி அன்னைக்கு அரண்மனையில இருக்கிற மணிமண்டபத்துல சந்திரமுகி கண் முன்னாடியே அந்த குணசேகரனை வெட்டிட்டு சந்திரமுகியும் உயிரோட தீ வச்சு எரிச்சுட்டார்.